Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அவசியம் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்ன என்று என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. என்னுடைய பதில் என்ன தெரியுமா? சர்க்கரை, அதாவது இனிப்பு நீர் வியாதி குறைபாடு உள்ளவர்கள், அது வியாதி அல்ல, இனிப்பு நீர் குறைபாடு உள்ளவர்கள், அதாவது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் என்றே வைத்துக் கொள்ளுங்களேன். இவர்கள் அவசியம் இனிப்பு சாப்பிடுங்க, அவசியம் இனிப்பு சாப்பிட வேண்டும். அது வெள்ளை சர்க்கரையாக இருக்கக்கூடாது, நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம். மிகச்சிறந்த இனிப்பு என்னவென்றால் பனம் சர்க்கரை அல்லது பனை வெல்லம், அதுவும் தூய பனை வெல்லம். அது கிலோ 450 ரூபாய். இப்போ ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் 300 ரூபாய்க்கு கிடைக்கும். ஏப்ரலிலிருந்து அடுத்த ஜனவரி வரைக்கும் அது 600 ரூபாய்க்கு கிடைக்கும். ஏனென்று சொன்னால் பருவகாலம் முடிந்துவிடும். பதநீர் ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் கிடைக்கும். பனை வெல்லமும் பனம் சர்க்கரையும் மிகச்சிறந்த இனிப்புக்கு உதாரணம். ஏன் இனிப்பு சாப்பிட வேண்டும் என்று சொன்னால், இனிப்பு சாப்பிட்டால் மட்டும்தான் சத்து கிடைக்கும். இனிப்பு சாப்பிடவில்லை என்று சொன்னால் சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு சத்து கிடைக்காது. சத்து கிடைக்கவில்லை என்று சொன்னால் திருமணமாகாதவர்களுக்கு சர்க்கரை வியாதி வரும்பொழுது அவர்களால் வேலை செய்ய முடியாது. திருமணமானவர்கள் சர்க்கரை வியாதி வந்துவிட்டு இனிப்பு சாப்பிடவில்லை என்று சொன்னால் அவரால் வேலையும் செய்ய முடியாது, தாம்பத்தியமும் கொள்ள முடியாது. இந்த இனிப்பு என்பது உடம்புக்கு சத்து தரக்கூடிய ஒரு பொருள். அதனால் சர்க்கரை வியாதி வந்துவிட்டால் அவசியம் உங்கள் உடம்புக்கு தேவையான அளவிற்கு இனிப்பை சாப்பிட்டு விட்டு காலையில் 40 நிமிடம் நடங்கள், மாலையில் 40 நிமிடம் நடங்கள். உங்களுடைய உடம்பில் சர்க்கரை அளவு சரியான விகிதத்தில் இருக்கும். கவலை கொள்ள வேண்டாம்.